சென்னை மெரினா கடற்கரை மணற்பரப்பில் தூங்கிக் கொண்டிருந்த நபரை தாக்கி பணம் பறித்த 2 பேர் கைது செய்யப்பட்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் பொழிச்சநல்லூரை சேர்ந்த ஆறுமுகம் என்பவர் சென்னை மாநகராட்சியில் இளநிலை உதவியாளராக பணிபுரிந்து வருகிறார். இவர் கடந்த 9ஆம் தேதி மெரினா கடற்கரை மணற்பரப்பில் தூங்கிக் கொண்டிருந்த போது அவரை 2 மர்ம நபர்கள் தாக்கி பணம் கேட்டு மிரட்டி அவரிடமிருந்த 1200-ஐ பறித்துவிட்டு தப்பினர். இதுகுறித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் இது தொடர்பாக ஏற்கனவே குற்ற வழக்குகளில் தொடர்புடைய 2 பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். வெளிநாட்டு கருப்பு பணத்தை வெள்ளையாக மாற்றி உதவித்தொகை வழங்குவதாக கூறி 50 லட்சம் ரூபாய் மோசடி செய்த கும்பல் மீது நடவடிக்கை எடுக்க கோரி 40 மாற்றுத்திறனாளிகள் சென்னை காவல் ஆணையரகத்தில் புகார் அளித்துள்ளனர். மோசடியில் ஈடுபட்டவர்கள் மீது மாம்பலம் போலீசார் வழக்கு பதிவு செய்ததும் 5 மாதங்களாக கைது நடவடிக்கை இல்லை என்று பாதிக்கப்பட்டவர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். எனவே இந்த சம்பவத்திற்கு விரைந்து நடவடிக்கை எடுக்குமாறு அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மாற்றுத்திறனாளிகளின் வாட்ஸ்அப் குரூப்பில் நுழைந்து பண மோசடி செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவாரூர் மாவட்டம் நன்னிலத்தில் ஆற்றில் குளித்த 4 இளைஞர்கள் நீரில் மூழ்கி உயிரிழந்தனர். காவிரியின் கிளை ஆறான புத்தாற்றில் நீர்வரத்து அதிகமாக உள்ளது. இந்த நிலையில் நன்னிலம் அருகே உள்ள கீழ்குடி தடுப்பணையில் சாலை ஓரத்தில் காரை நிறுத்திவிட்டு 4 இளைஞர்கள் குளித்தனர். அப்போது நீர்வரத்து அதிகரித்ததால் 4 பேரும் தண்ணீரில் மூழ்கி உயிரிழந்தனர். விசாரணையில் அவர்கள் திருவாரூர் மாவட்டம் குடவாசல் வட்டம் வில்லியநல்லூர் பகுதியைச் சேர்ந்த ஹரிஹரன், ஜெயக்குமார், மணிகண்டன், முதல் கட்டளை பகுதியைச் சேர்ந்த மணிவேல் என்பது தெரியவந்துள்ளது. இதில் மணிகண்டன் அரசு ஊழியராக பணியாற்றி வந்ததாக போலீசார் தெரிவித்தனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.